வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா MF 7250 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2024 மாடல், வெறும் 5 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்கு. மிக குறைந்த மணி நேரம் ஓடி இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா வண்டி ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணலைங்க. எடுக்கக்கூடிய பார்ட்டி மேலே வந்து பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. டாப்புக்கு இப்போ எதுவுமே கட்ட கிடையாது. பம்பர் மட்டும் இருக்குது. ஷோரூம்லேருந்து என்ன கண்டிஷனில் வருமோ அதே கண்டிஷனில் இருக்குது. பிடிஓ கப்பு ஓப்பன் பண்ண கிடையாதுங்க. டயர்லாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா வித் ரெஜிஸ்ட்ரேஷன் செலவோட 6,80,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. ரொம்ப லாங்கிலேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது MF 7250 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.